சிவ சிவ. அன்பர்களுக்கு கோமல் சேகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது கிருபா கூபரேஸ்வரர் ஆலயம். கூபம் என்றால் கிணறு. அல்ல அல்ல குறையாது வரத்தை வழங்கக்கூடிய ஆலயம் என்று பெயர். எப்படி கிணற்றிலே நீர் ஊற்றி எடுக்க எடுக்க குறையாமல் ஊறிக்கொண்டிருக்கிறதோ அதுபோல் எடுக்க எடுக்க பெற பெற பெற்று அனுபவிக்க அனுபவிக்க குறையாமல் அருள் வழங்கக்கூடியவர் அந்த பெருமான் தன்னை வணங்குபவர்களுக்கு என்பது பொருளாக அமைந்து கிருபா கூபரேஸ்வரர் என்று அந்த பெயர் இருக்கிறது. சிவாய நம. இது சுவாமி மற்றும் அம்பாளுக்கு முன்னதாக உள்ள பொது மண்டபம். சிமெண்ட் தரை முன்னதாக சிமெண்டால் தரைத்தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. நான் பொதுவாக ஆகம பிரதிஷ்டை செய்த ஆலயத்தில் உள்ள கருவறையில் உள்ள மூலமூர்த்திகளை படம் எடுப்பதில்லை, அது தவறு என்று விளக்கி பலவாறு இந்த யூடியூப்பில் மற்ற முகநூலெல்லாம் பேசியிருக்கிறேன், எழுதியிருக்கிறேன். சிவ சிவா, அதை எடுப்பதில்லை. இது தரைதளம். இப்பொழுது இது அம்பிகை சன்னதிக்கு நேராக உள்ள அந்த மண்டபம், அந்த வௌவால் நத்தி மண்டபம் என்று கிராமத்திலே சொல்வார்கள். அப்படிப்பட்ட பழைய ஒட்டு மண்டபம். அது எந்தவித சேதத்திற்கும் இடம் தராமல் மேலே அப்படியே கொத்தி புதிதாக சுண்ணாம்பு சாந்து பூசி விதிப்படி அந்த பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அதன் கீழ் உள்ள இந்த இடத்திற்கும் அந்த அம்பிகை சன்னதி முகப்பு மண்டபத்திற்கும் கீழே உள்ள அந்த தரைதளமும் சுவாமி சன்னதிக்கும் நேரே உள்ள தரைதளமும் கருங்கல், அதாவது ஒரு 2 இன்ச்சு ஒரு அழகாக இது உள்ள கனமுள்ள கருங்கல் பலகைகளால் அடைக்க வேண்டும். கிட்டத்தட்ட அதோடு இந்த எதிரே உள்ள நந்தி மண்டபத்தை ஒட்டி தரைதளம் இந்த இடத்துலையும் செய்ய வேண்டும். அடுத்தது மடைப்பள்ளிக்கும் பக்கத்திலே ஒரு தரைதளம் இருக்கிறது. இவையெல்லாம் செய்ய வேண்டும். கிட்டத்தட்ட 1962 சதுரடி தேவைப்படுகிறது. சிவ சிவா. அன்பர்கள் விரும்புபவர்கள் அதில் பங்களிப்பு செய்யலாம். சிவாய நம. தானே இந்த வேலையை எடுத்து அவர்கள் செய்யலாம். சிவாய நம. சிவாய.